Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக aval payasam தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கிருஷ்ணருக்கு வந்து விதவிதமாக palagaram செய்து படைக்க முடியாத பட்சத்தில் aval payasam மட்டும் செய்து பாருங்கள். கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்கு ஓடோடி வந்துடுவார். கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லைங்க, சாமிக்கு எப்பயுமே neivedhyam படைக்கிறதுக்கு இந்த மாதிரி பட்சணம் செய்து வைங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் ஸ்வீட்ஸ் இருக்குது, நெய் இருக்குது, சர்க்கரை, பால் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரான அருமையான நெய்வேத்தியம்னு கூட சொல்லலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஓவராலாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க ஆகும். சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். வாங்க டேஸ்டான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பாயசத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானோடனே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கிரேப்ஸும் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பொரிய விட்டுடலாம். கிரேப்ஸ் வந்து நல்லா உப்பி வர்ற அளவுக்கு பொரிஞ்ச உடனேயே இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இது கூட அவல் வந்து நான் இன்றைக்கி ப்ரௌன் கலர் அவல் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் கலர் அவல் எடுத்துக்கிட்டனாலும் செய்யலாம். எந்த அவல் வச்சுனாலுமே இந்த பட்சணம் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே நெய்யில் இந்த அவலை போட்டு நல்லா வறுத்துடுங்க. எந்த அவல் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு முறை வறுத்துட்டு செய்யுங்க. நான் வந்து இன்றைக்கி கெட்டி அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மெல்லிசான அவல்னாலுமே இந்த மாதிரி வறுத்துட்டு செய்து பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். அவல் நல்லா வறுபட்டு வந்தோடனே ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவல் வறுபட்டோடனே நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா ஒரு சில நேரம் தெரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் வந்து ஒரு கப் அவலுக்கு வந்து ஒரு 250 கிராம் அவலுக்கு வந்து 3/4 லிட்டர் அளவு பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை காய்ச்சி ஓரளவுக்கு ஆற வச்சுருங்க. அந்த பாலை வந்து இது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது பால் வந்து தெரிஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் டைரெக்டாக அவளோட சேர்த்திங்கன்னா ஒரு சில நேரம் தெரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. இன்னொரு பாத்திரத்தில் வந்து 2 கப் அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். பாகுபதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெல்லத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாலும் அவலும் நல்லா சேர்ந்து கொதித்து வந்துருச்சு. அவல் வந்து கால்வாசி அளவு நல்லா வெந்து வந்திருக்கணும். அதாவது கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அவல் வந்து நல்லா குக்காகி இருக்கணும். இது குக்காகி முடித்தோடனே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது வெல்லம் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெள்ளைப்பாகு சேருங்க. இதில் நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால டைரெக்டாக வெல்லம் சேர்த்தோன்னா ஒரு சில நேரம் தெரிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து கொதிக்கும் போது வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க.
வெல்லம் சேர்த்தோன்னே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொதிக்க கொதிக்க இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம் இருந்ததுன்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதுவுமே இன்னும் நல்ல ஃப்ளேவராக எடுத்து கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். பால் வந்து இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியானால் தான் இந்த பாயசத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுடுங்க. இப்போ பால் நல்லாவே வற்றிட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் செமி சாலிடாக இருக்குது. இதுவுமே ஆறினோடனே இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் திராட்சையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை துருவிட்டு, தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு துருவிட்டு இது கூட டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம தான் செய்திருக்கிறேன். இதுவே அவ்வளவு அருமையாக இருந்தது. கிருஷ்ணரை பார்க்குறதுக்கு குசேலன் வந்து அவல் மட்டும்தான் எடுத்துகிட்டு போனார். நம்ம இன்றைக்கி அவலை பாயசமாகவே செய்து கிருஷ்ணரை கூப்பிடுவோம். கிருஷ்ணர் நம்ம எல்லார் வீட்டுக்கும் ஓடோடி வருவார். கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் நார்மல் டேஸ்லேயே சாமிக்கு வந்து இந்த மாதிரி aval payasam வச்சு neivedhyam பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான அவல் பாயசத்தை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.